ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட் அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெட்டினரி சயின்ஸ் அந்த காலேஜுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்னையிலேருந்து ஆன்லைன் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதாவது BVSc AH and BTech course, சரிங்களா? Veterinary Tamil Nadu veterinary and animal science university அவங்க வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து அட்மிஷன் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எப்போ எதிர்பார்க்கலாம்னா ஜூன் 2024 டு ஜூலை 2024, சரிங்களா? ப்ளஸ் வந்து ஆன்லைன் சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷன், சரிங்களா? அட்மிஷன் ஆஃப் நோட்டிஃபிகேஷனு ப்ளஸ் வந்து ஆன்லைன் சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷன், இது வந்து ஜூன் ப்ளஸ் வந்து ஜூலை இதில் வந்து பார்க்கலாம். அதுக்கடுத்து ரிலீஸ் ஆஃப் ரேங்க் லிஸ்ட்டு, சரிங்களா? இது வந்து ஃபுல்லாக நமக்கு வந்து மார்க் பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் இது எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2024லேருந்து செப்டம்பர் 2024 வரைக்கும். அதுக்கடுத்து காலேஜ் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு அக்டோபர் 2024 வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து வெட்டினரி சயின்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இதற்கான நோட்டிஃபிகேஷன் இதெல்லாமே ரிலீஸ் ஆனோடனே நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். இது இப்போ வரைக்கும் தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ஸு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர்ஸு, இன்ஜினியரிங் காலேஜஸ்ஸு, அதுக்கடுத்து ஆர்ட்ஸ் ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அந்த கோர்சஸஸ்க்கு, பிஎல் கோர்சஸ், லா காலேஜஸ், இது எல்லாமே அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணி போயிட்டுருக்கு. ப்ளஸ் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் அந்த காலேஜஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளிகேஷன் இது எல்லாமே போயிட்டுருக்கு. உங்களுக்கு வந்து எந்த கோர்சஸ் வந்து பிடிச்சிருக்கோ அந்த கோர்சஸ்க்கு வந்து அப்ளை பண்ணி வச்சிங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போகிறேன், இல்லை அக்ரி போகிறேன், இல்லை வந்து நான் வந்து இன்ஜினியரிங் இது எல்லாமே அப்ளை பண்ணணும்னு நினச்சாலும் அதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வரீங்க. எல்லாமே ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வெட்டினரி சயின்ஸுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டோடனே நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். இது டென்டேட்டிவாக நமக்கு வந்து ஷெடியூல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி தான் நமக்கு அட்மிஷன் ப்ராசஸ் இது எல்லாமே நடக்கும். அதே போல் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து பேராமெடிக்கல் கோர்ஸஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் இது எல்லாமே எப்போன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுவும் வந்து மே 20க்கு மேலே நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான அப்டேட் வந்தாலும் நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.